என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் ஒரு அவசர செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். இது ஆபத்தா ஆபத்தில்லையா என்பதனை நீ கேட்ட பிறகு முடிவு செய்து கொள்ளலாம். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற பெயர் கொண்ட ஒரு பிள்ளை உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறதா என்று மட்டும் நீ சோதனை செய்து பார். அப்படி நான் சொல்கின்ற பெயரை கொண்ட ஒரு பிள்ளை உன் இல்லத்தில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அங்கு ஆபத்து இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, உன் தாயானவள் எப்பொழுதுமே சட்டென்று இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. ஏதாவது ஒரு காரியம் உன் வாழ்க்கையில் உனக்கு எதிராக நடக்கும் பொழுதும், ஏதாவது ஒரு விஷயம் உன் வாழ்க்கையை ஆட்டி படைக்கும் பொழுதும், என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் என் குழந்தை விழி பிதுங்கி நிற்கும் பொழுதும் இது போன்ற செய்திகள் உன் செவி வந்து சேரும். உன்னுடைய பிரச்சனைகளுக்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கும் பொழுது அதனை உன் தாயானவள் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவேன் அல்லவா? என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ என்னவென்று சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் எப்பொழுதுமே நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை உனக்கு நிச்சயமாக கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கின்றேன். உனக்காக எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருந்து பயணம் செய்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அம்மா ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது அதில் இருக்கின்ற ஆழமான உண்மைகளை என் பிள்ளை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் எந்த விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக்கி தர நினைக்கின்றேனோ, எந்த விஷயத்தை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக்க நான் முயற்சி செய்கின்றேனோ, அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தது, அதையெல்லாம் நீ ஒரு நொடியில் உடைத்தெறிந்து விட்டு வந்தாயல்லவா? மறந்து விட்டாயா? என் பிள்ளையே, இதையெல்லாம் கடந்துதான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை நீயே குறைவாக எடை போடாதே. சிலர் உன்னிடத்தில் ஏதாவது விஷயங்களை பேசும் பொழுது சட்டென்று மனமுடைந்து போய் விடுகிறது என் குழந்தை. என் தங்கமே, இது போன்றெல்லாம் மனமுடைந்து போகாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே நீ சரியாக இருந்து விட்டால் உனக்கு நல்லது நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சுற்றி வருகின்ற பிரச்சனைகளுக்குள் எப்பொழுதுமே சிக்கி தவிப்பதாக உணராதே.
இதுவும் நமக்கு கிடைத்த ஒரு சவால்தான். இதிலிருந்தும் நாம் வெற்றி பெற்று வர வேண்டும் என்பதனை மட்டும் என் பிள்ளை நீ சிந்தித்து விட்டால் போதும். வேறு எதை பற்றியும் நீ யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. வேறு எந்த விஷயங்களை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. நல்லது உனக்கு நடக்க வேண்டி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீர் துளிகள் இந்த வாழ்க்கையில் அதிகமாக வருகின்ற பொழுதிலெல்லாம் அதை அடக்குவதை விட அதற்கு பதிலை தேடுவது உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். கண்ணீர் துளிகளை சிந்த வேண்டிய இடம் தெய்வத்தின் பாதம், இந்த மனிதர்களின் முன்னிலையில் அல்ல. எப்பொழுது கண்ணீர் சிந்துவாய் என்று காத்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் அல்ல. அதனை உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்க பழகினால் போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அத்தனையும் உன் வசமாக மாறிவிடும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற பெயரில் இருக்கின்ற பிள்ளையால் உன்னுடைய இல்லத்திற்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்வதை விட உன் இல்லத்தில் இருக்கின்ற ஆபத்தை தவிர்ப்பதற்கு இந்த பெயர் கொண்ட பிள்ளை உன் இல்லத்தில் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆபத்து என்று சொன்னவுடன் சட்டென்று முடிவெடுத்து விடாதே என்று நான் சொன்னதற்கான காரணம் இதுதான். இதனை என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளும் உனக்கே புரியாத புதிராக இருக்கும் அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கை அடுத்தவர்களுக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்று பார்க்க நினைப்பவர்கள் தனக்கு என்ன கொடுத்தது என்பதனை சிந்திக்க மறந்து விட்டார்கள். தன் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதனை இவர்கள் யோசிக்க மறந்து விட்டார்கள். தன்னை சுற்றி நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் தன்னை எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் வேதனைப்படுத்தியது என்பதனை மறந்து விட்டார்கள். தனக்கு வந்த பிரச்சனைகளை எல்லாம் மறந்துவிட்டு அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதில் மட்டுமே இவர்களில் கவனம் இருக்கிறது என்றால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதனை விட்டுவிடக் கூடாதல்லவா? எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் தாண்டித்தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டும் என்ற கட்டாயம் உனக்கிருக்கும் பொழுது அதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்திடத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருப்பது என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ சரியாக பயணிக்க வேண்டும். நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன்னோடு வந்து உன் பயணத்தில் தொடர்ந்து வரும்பொழுது நீ எந்த நிலையிலும் தடுமாற்றம் அடையக்கூடாது. ஏனென்றால் உன் கரம் பற்றி உன்னை வழிநடத்தி செல்வது தாயாக இருக்கும் பொழுது நீ எங்கும் நிலை தடுமாற்றம் அடைந்தாயானால் உன் மனது உனக்கு கொடுக்கின்ற நல்ல விஷயங்களை கூட கொடுக்காமல் விட்டுவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அதிலிருந்து வருகின்ற மாற்றங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க பழகினால் போதும். உன்னை தேடி நான் வருவதை சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற திருப்பங்களை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றையுமே கடந்து நீ உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயானால் அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நல்லதுதான் நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் இனி எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனியும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் வேதனையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுத்தது போல இனியும் உன்னை தேடி வந்து நான் அத்தனை விஷயங்களையும் கொடுப்பேன். உன் இல்லத்தில் ஆபத்து இருக்கிறது என்பது நீ அறிந்த விஷயம். உன்னை சுற்றி தீய சக்திகளின் நடமாட்டம் இருக்கிறது என்பது நீ அறிந்த விஷயம். ஆனாலும் தெய்வ சக்தியின் நடமாட்டமும் அங்கு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தெய்வ சக்தியும் அங்கே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தெய்வ சக்தியினுடைய நடமாட்டத்தை நீ உணர்ந்து விட்ட பிறகு இந்த தீய சக்திகள் எல்லாம் எப்படி அங்கே தங்கியிருக்க முடியும்? இவர்களை எல்லாம் விரட்டியடிப்பதற்கு என்ன வழி என்று யோசிக்கிற என் குழந்தை, நான் சொல்கின்றேன், அந்த வழி உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இந்த குழந்தையினால் தான் கிடைக்கப் போகிறது என்று, அவர்களால் தான் இதை தீர்க்கப்பட போகிறது என்று. ஏனென்றால் பொதுவாகவே ஒரு சிலர் இன்னொருவரை அழிக்க பிறந்தவராக இருப்பார்கள். அதுபோலத்தான் உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த குழந்தையும். அம்மா, அப்படி என்ன பெயர்தான் இருக்கிறது என்று கேட்கிறாயல்லவா? என் பிள்ளையே, தெய்வத்தினுடைய பெயரை கொண்ட ஒரு குழந்தை உன் இல்லத்தில் இருக்கின்றது. அதாவது தெய்வத்தினுடைய பெயரை வைக்க வேண்டும் என்பதற்காகவும் தெய்வத்தின் மீது கொண்ட அன்பினாலும் நீ ஒரு பெயரை அவர்களுக்கு வைத்திருக்கின்றாய். உதாரணத்திற்கு உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் லட்சுமி என்றோ நீ வேலன் என்றோ சரஸ்வதி என்றோ குமரன் என்றோ முருகன் என்றோ கந்தன் என்றோ இப்படி ஈஸ்வரன் என்று தெய்வத்தினுடைய பெயர்களை ஏதேனும் ஒன்றை கொண்டு நீ சூட்டி இருக்கிறாய். அப்படி இல்லை என்றாலும் கூட நேரடியாக தெய்வத்தின் பெயரை சூட்டவில்லை என்றாலும் தெய்வத்தினுடைய வேறு அம்சங்கள் பொருந்திய பெயர்களை உன் குழந்தைக்கு நீ சூட்டி இருக்கிறாய் என்றால் அந்த குழந்தையினுடைய அத்தனை நல்ல விஷயங்களும் உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய விஷயங்களை விரட்டி அடிக்கப் போகிறது என்று அர்த்தம். உன்னை சூழ்ந்து வந்த அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உனக்கு முடிவுகள் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். இதை உணர்ந்து உன்னை சுற்றி வருவது என்னவென்று தெரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டத்தை அதிகரிக்கச் செய்ய வேண்டும். எப்பொழுதும் போல இல்லத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாமல் நல்லபடியாக நீ தெய்வத்தை வணங்கினாயானால் தெய்வத்தின் நடமாட்டம் உன் இல்லத்தில் இருப்பதை உன்னால் உணர முடியும். ஒரு சில பிரச்சனைகள் உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த குழந்தைகளின் மூலமாக நிச்சயமாக தீர்ந்துவிடும். அவர்களுக்குள் இருக்கின்ற சக்தியினால் அவர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக விரட்டி அடித்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இந்த பெயர் கொண்ட பிள்ளை உன் இல்லத்தில் இருக்கின்ற ஆபத்தை அழிக்க பிறந்திருக்கிறது. அதாவது பொதுவாகவே ஈசன் ஒருவரே தெய்வம். ஈசன் இந்த உலகத்தை அழிக்கும் பொருட்டு யார் யாரெல்லாம் என்னென்ன தீவினைகளை செய்கிறார்களோ அவர்களை அழிப்பதற்காக புதிது புதிதான ரூபத்தில் தெய்வங்களை அங்கே படைத்து அனுப்புகின்றார். அப்பேற்பட்ட தெய்வங்கள்தான் இங்கு உருவான அத்தனை தீய சக்திகளையும் அழித்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இந்த குழந்தைகள் தெய்வத்தினால் அனுப்பப்பட்டவர்கள். உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் எப்படி ஒளியும் என்று உனக்கு அம்மா சொல்கின்றேன். அம்மா விளையாட்டு காட்டுகிறாளோ, நேரம் போதாமல் எதையும் பேசுகிறாளோ என்று நீ நினைக்கக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இந்த தெய்வங்களின் பெயர்களை உச்சரிக்கும் பொழுது, அதாவது முருகா இங்கே வா என்று அழைக்கும் பொழுதும், லக்ஷ்மி இங்கே வா என்று அழைக்கும் பொழுதும் சரி, நீ இவர்களின் பெயரைச் சொல்லி அழைக்கும் பொழுது அங்கே தெய்வ சக்தி நடமாடத் தொடங்கி விடுகிறது. தெய்வத்தின் பெயரை கேட்ட பிறகு அங்கே அந்த தீய சக்தியால் இருக்க முடியுமா? அந்த தீய சக்தியினால் அங்கே தங்கி இருக்க முடியுமா? இது ஒருபோதும் முடியாத காரியம். அதனால் இதை என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ எப்பொழுதுமே இருந்துவிட்டால் போதும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு எப்பொழுதும் நீ நீயாக இருக்க வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற தெய்வம் நிச்சயமாக என்னாலும் உன்னை காப்பாற்றும். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு நீ தெய்வத்தின் பெயரையை சூட்டி இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த தெய்வம் உன்னை காக்க வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் என்றென்றும் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத சூழ்நிலைகளிலிருந்து இந்த வாழ்க்கையில் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நம்பிக்கையை என்றும் நிறைவாக கொடுக்க வருகின்ற இவர்களின் பெயர்களைச் சொல்லி அழைத்து உன் இல்லத்தில் தெய்வத்தின் சக்தியை நடமாட விட்டுவிடு. என் பிள்ளையே, எல்லாமும் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை காணத்தான் வேண்டும். எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான திருப்பத்தை கொடுக்கத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ பெறப்போகின்ற வெற்றியை நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டால் போதும். நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனையும் மறந்து விடாதே. தெய்வத்தின் துணையோடு உன் இல்லத்தில் நல்ல சக்திகள் நடமாட தொடங்கி இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். ஆபத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலக தொடங்கி இருக்கிறது என்பதிலும் நினைத்து நீ சந்தோஷமாக இரு. அது போதும் உன் தாயானவள் எனக்கு. என்றும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.